ஸ்ரீ குருப்யோ நமக. Guru பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக Guru சாக்ஷாத் பரம்பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். நமக்கு ஏகப்பட்ட சந்தேகங்கள் வருகின்றன. வாழ்க்கை என்றால் எத்தனையோ சந்தேகங்கள். பெரிய வாழ்க்கை முழுவதும் இருக்கக்கூடிய சந்தேகங்கள் என்பதை கூட விட்டுவிடலாம். ஒரு சின்ன குழந்தை என்றால் கூட அந்த குழந்தையிடத்தில் இன்றைக்கு பையை இப்படி எடுத்துக்கொண்டு போகலாமா பள்ளிக்கூடத்திற்கு, இந்த புத்தகத்தை இப்படி வைக்கலாமா, இப்படி திருப்பலாமா, இப்படியெல்லாம் சந்தேகங்கள் வரும். சில சந்தேகங்கள் கேட்டால் வேடிக்கையாக இருக்கும். ஆனால் யாருக்கு அந்த சந்தேகம் வந்திருக்கிறதோ அவருக்கு அது முக்கியமாக தென்படும். காஞ்சி மகாசுவாமி பல நேரங்களில் தாமே சில சந்தேகங்களை எழுப்புவார். அதற்கு காரணம் அவருக்கு சந்தேகம் என்பதல்ல, நம்முடைய உள்ளங்களில் எப்படியெல்லாம் சந்தேகங்கள் வரும் என்பதை எண்ணி பார்த்து சில நேரங்களில் நாம் கேட்க தயங்குகிற அல்லது நாம் சிந்திக்காமல் இருக்கிற இடங்களை தொட்டு பார்த்து அந்த இடங்களுக்கு கூட விளக்கங்கள் தருவதுதான் அவருடைய வாடிக்கை. இப்படி ஒரு சந்தேகத்தை ஒருமுறை மகாசுவாமி எழுப்பினார். எதில் சந்தேகம் என்கிறீர்களா? தொடங்கும் போது ஒரு ஸ்லோகத்தில் தொடங்கினோம் இல்லையா? அநேகமாக இந்த ஸ்லோகம் எல்லோருக்கும் தெரிந்திருக்கும், சின்ன குழந்தைகளுக்கு கூட கற்றுக் கொடுப்போம். என்ன ஸ்லோகம் அது? Guru பிரம்மா Guru விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக Guru சாக்ஷாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. இந்த ஸ்லோகத்திற்கு பொருள் கண்டால் குருதான் பிரம்மா, நம்முடைய குருவானவர்தான் மகாவிஷ்ணு, நம்முடைய குருவானவர்தான் மகேஸ்வரனான ருத்ரன். ஆக மும்மூர்த்திகளும் சேர்ந்த வடிவம் எங்கே என்றால் அது நம்முடைய Guru. எனவே Guru சாக்ஷாத் பரபிரம்மம். பரம்பிரம்மம் என்று சொல்கிறோமே, மிக உயரத்தில் இருக்கிற மிக உசந்ததாக இருக்கிற பிரம்மம் என்கிற பரம்பொருள். அந்த பரம்பொருள் இந்த குருதான். இவரை மும்மூர்த்தியாக கருதி பரபிரம்மமாக கருதி நமஸ்காரம் செய்கிறேன்.
இப்போது மகாசுவாமியே இந்த சந்தேகத்தை அதில் எழுப்புகிறார். பிரம்மா என்று சொல்கிறோமே, அவர் ஏதாவது சிருஷ்டி செய்கிறாரா Guru? மகாவிஷ்ணு என்று சொல்கிறோமே, Guru எதை காப்பாற்றுகிறார்? மகேஸ்வரனான ருத்ரன் என்று சொல்கிறோமே, Guru எதை சம்ஹாரம் செய்கிறார்? சில நேரங்களில் ஓமைகளை எல்லாம் முற்று ஓமையாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. பிரம்மா என்று சொன்னால் குருவுக்கு நான்கு தலைகளாயிருக்கிறது என்று கேட்கக்கூடாது. உவமேயம் என்று ஒன்று உண்டு, உபமானம் என்று ஒன்று உண்டு. மானம் என்றால் அளப்பது, மெஷர் பண்ணுவது. ஏதோ ஒன்றை வைத்துக்கொண்டு இன்னொன்றை மெஷர் பண்ணி காட்டுகிறோம். அப்படி மெஷர் பண்ணும்போது இந்த ஸ்கேல் எல்லா இடத்திலேயும் பொருந்த வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. ஒரு அலங்காரத்திற்காக சொல்கிறோம். ஒரு தலைவன் தன்னுடைய தலைவியின் முகத்தை வர்ணிக்கும் போது நிலவு போன்ற முகம் என்றால் அப்படியே வட்ட வடிவமாக ஒரு காம்பஸை வைத்துக் கொண்டா படம் வரைய முடியும். மருத்துவ உலகத்தில் அட்ரினல் என்கிற ஒரு சுரப்பி இருக்கிறதே, அந்த சுரப்பியின் கோளாறுகள் ஏற்படும் போது அத்தகைய நோயாளிகளின் முகம் எப்படி இருக்கும் என்று கேட்டால் மூன் ஃபேஸ்ட் என்று டிஸ்கிரைப் பண்ணுவார்கள். அந்த மூன் ஃபேஸ்ட் வேறு, இந்த மூன் ஃபேஸ்ட் வேறு இல்லையா? நிலவின் பொலிவு இந்த முகத்தில் இருக்கிறது என்பதுதான் தலைவன் தலைவியை பார்த்து சொல்வது. ஆக பிரம்மா என்றால் நான்கு தலைகள் இருக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. விஷ்ணு என்றவுடன் என்னுடைய Guru கருப்பாக இருக்க வேண்டும், பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்க வேண்டும் என்று கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. இதையும் மகாசுவாமியே சொல்லுகிறார். ஆனால் எந்த இடத்தில் ஒரு Guru பிரம்மாவாக, மகாவிஷ்ணுவாக, மகேஸ்வர ருத்ரனாக இருக்கிறார்? எப்படி விளக்குகிறார் பாருங்கள். பிரம்மா என்ன செய்கிறார்? சிருஷ்டி செய்கிறார். குருவும் சிருஷ்டி செய்கிறார். எதை சிருஷ்டி செய்கிறார்? நம்மையே சிருஷ்டி செய்கிறார். அந்த குருவிடத்தில் போவதற்கு முன்னால் நாம் எப்படி இருக்கிறோம்? சாதாரணமாக இருக்கிறோம், ஞானம் இல்லாமல் இருக்கிறோம், பக்குவம் இல்லாமல் இருக்கிறோம், ஒரு விஷயம் தெரியாமல் இருக்கிறோம், அறியாமையில் இருக்கிறோம். ஆனால் அந்த அறியாமையிலிருந்து நம்மை வெளியில் எடுத்து நமக்கே நம்மை புதியதாக சிருஷ்டி செய்து ஒரு புதிய உணர்வை தருகிறார். பல நேரத்தில் சொல்கிறோம் இல்லையா, அந்த டீச்சர் இல்லை என்றால் நான் இந்த அளவுக்கு இப்படி இருந்திருக்க மாட்டேன், வேறு என்னவோவாக இருந்திருப்பேன். இப்படி இருப்பது இந்த நிலைக்கு என்னை சிருஷ்டி செய்பவர் என்னுடைய குரு. சரி, அடுத்தது இந்த குரு என்ன செய்கிறார்? குரு பிரம்மா, குரு விஷ்ணு. விஷ்ணுவின் வேலை ஸ்திதி, காப்பாற்றுவது. குருதான் காப்பாற்றுகிறாரா? எனக்கு நோய் வந்தால் குருவிடத்தில் போய் கேட்டால் போதுமா என்றால் அது இல்லை. நாம் கற்றுக்கொண்டதை புதியதாக நாம் என்னவாக உருவானோமோ, இந்த புதியதாக உருவாவது என்பது எல்லா இடத்திற்கும் பொருந்தும். மகாசுவாமி இதை பற்றி சொல்லும் போது ஆத்ம வித்யைக்கு தொடர்பாகத்தான் சொல்கிறார். ஆனால் எண்ணி பாருங்களேன், ஒரு டொமைன் இன்றைக்கு சொல்கிறோம் இல்லையா, டிசிப்ளின்ஸ். எனக்கு தெரிந்த disciplines economy, economics, management, applied science, artificial intelligence, இப்படியெல்லாம் டொமைன்ஸ் இருந்தா கூட அந்த டொமைன்ஸில் நம்மை புதியதாக உருவாக்குகிற அந்த குரு அந்த டொமைனை பற்றிய விஷயங்களை நம்மோடு தொடர்பு படுத்தி நம்மை அந்த இடத்தில் காப்பாற்றுகிறார். புதியதாக உருவான நாம் அந்த இடத்திலேயே சஸ்டெயின் ஆகி நிற்பதற்கு இது ஆத்ம வித்யைக்கும் பொருந்தும், சாதாரணமாக நாம கற்கக்கூடிய எல்லா கல்விக்கும் பொருந்தும். ஆத்ம வித்யையில் ஆத்ம பக்குவத்திற்கு நம்மை தயார்படுத்தி அந்த பக்குவத்திலேயே நம்மை காப்பாற்றி நிறுத்துகிறார். ஆக குருவானவர் பிரம்மாவாக இருக்கிறார், அந்த குருவானவர் விஷ்ணுவாக இருக்கிறார். அதே குரு எப்படி மகேஸ்வரனாக இருக்கிறார்? எதை அவர் அழிக்கிறார்? எதை சம்ஹாரம் செய்கிறார்? நம்மிடத்தில் இருக்கக்கூடிய அஞ்ஞானத்தை சம்ஹாரம் செய்கிறார். இங்கேதான் அந்த வித்தியாசத்தையும் எடுத்து காட்டுகிறார் மகாசுவாமி. சாதாரணமாக பிரம்மா சிருஷ்டி செய்கிறார் என்றால் ஆன்மாவை சிருஷ்டி செய்கிறார், விஷ்ணு அந்த ஆன்மாவை காப்பாற்றுகிறார். ஆனால் மகேஸ்வரன் அதே ஆன்மாவைத்தான் அழிக்கிறார். ஆன்மா என்று நேரடியாக இல்லை, அந்த ஆன்மா எடுக்கிற உடம்பு. ஆக பிரம்மா அந்த காயத்தை சிருஷ்டி செய்கிறார், காயத்தை காப்பாற்றுகிறார், அந்த காயம் தொடர்பான விஷயங்களை சம்ஹாரம் செய்கிறார். ஆன்மா நிரந்தரமாக இருக்க போகிறது. அந்த ஆன்மாவுக்கான பாதைகளை இவர்கள் சிருஷ்டி செய்து காப்பாற்றி அழிக்கிறார்கள். ஆனால் இங்கே அழிக்கப்படுவது பிரம்மா சிருஷ்டி செய்த, குரு என்கிற பிரம்மா சிருஷ்டி செய்த அந்த அறிவை அல்ல, அறியாமையை அழிக்கிறார். ஆக அறிவை கொடுக்கிற, அறிவை சிருஷ்டி செய்கிற குரு, அந்த அறிவில் நம்மை தக்க வைக்கிற விஷ்ணு, அந்த அறிவில் நம்மை காப்பாற்றுகிற அதே நேரத்தில் அறியாமையை சம்ஹாரம் செய்கிற ருத்ரனாக குரு செயல்படுகிறார் என்பதை மகாஸ்வாமி எடுத்து காட்டுகிறார். அந்த மகாஸ்வாமி தானே நமக்கெல்லாம் குரு. அவர் காட்டுகிற பாதையில் பயணிப்போம். தொடர்ந்து வாருங்கள்.